Thalaivar 173 படம் பற்றி இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி சமீபத்தில் ஒரு மேடையில் பேசியிருக்காரு. அந்த மேடையில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, Thalaivar 173 படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு நான் எங்கேயுமே பேசலை. முதல்ல எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். Thalaivar 173ல் நான் கமிட் ஆன உடனே நிறைய பேர் வந்து எனக்கு பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. புதுசாகவும் நிறைய பேர் பாராட்டு தெரிவித்தாங்க. ஆனால் சில பேர் மட்டும் இவன்லாம் தலைவரை டைரக்ட் பண்ணுறானா அப்படிங்கிற மீட்டரில் பேசுகிறாங்க. அதை பார்க்க முடியுது. பட் இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். தலைவரோட ரசிகனாக, தலைவரோட ரசிகர்களுக்கும் சரி அல்லது தலைவரோட ஃபேமிலிக்கும் சரி, இந்த படம் Thalaivar 173 படம் வந்து ஒரு முழு திருப்தியான படமாக இருக்கும். அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது நீங்கள் வந்து முழு திருப்தியோடு தான் வெளியே வருவீங்க. இதை நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி 2 தடவை ப்ராமிஸ் பண்ணார் சிபி சக்கரவர்த்தி. தலைவரோட ரசிகர்களை பொறுத்தவரையும் தலைவரை வந்து யார் டைரக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு முக்கியமே கிடையாது. டைரக்டர் யாராக இருந்தாலும் அது தலைவரோட படம், அவ்வளோதான். இன்னொரு விஷயம், தலைவரும் சிபி சக்கரவர்த்தி சொன்ன கதையை வந்து பிடிச்சி போய் தான் அவரை ஓகே பண்ணியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக படம் வந்து ரொம்ப சூப்பராக தான் வரப்போகுது, அதில் சந்தேகம் வேண்டாம்.